என் ஃப்ரெண்ட் சுதாகர் வைஃப் ரஞ்சனி உனக்கு தெரியும்ல? அவன் கம்பெனியை ரன் பண்றதுக்கு அவன் எவ்வளோ ஹெல்ப் பண்றா தெரியுமா? எம்பிஏ படிச்சிருக்கா. அவனுக்கு எந்த ஒரு டென்ஷனும் இல்லை, ரிலாக்ஸ்டாக கூலாக இருக்கான். ஆனால் நீ இப்படி வீட்டில் மாவரைச்சிக்கிட்டே இரு. போ, போய் தூங்கு போ.
எல்லார் பேசுறதையும் நான் கேட்கணும். ஆனா நான் பேசுறத மட்டும் கேட்கறதுக்கு யாருக்கும் நேரமும் இல்ல, இஷ்டமும் இல்ல. இப்போ திடீர்னு நான் எம்பிஏ படிக்கணும்னா எப்படி படிக்க முடியும்? இவ்வளவு நாள் வீட்டை பாரு, அவங்கள பாரு, அதை பாரு, இதை பாரு, பிள்ளைங்கள பாருன்னுலாம் சொல்லிட்டு இப்போ இப்போ நான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாரு. இனியா, இவ தூங்கிட்டாலோ?
பாக்யா, யார் இந்த நேரத்தில் பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறது?
தெரியலங்க, சத்தம் கேட்டதா நானே வந்தேன்.
நேரங்காலம் புரியாம.
யாருப்பா அது நம்ம வீட்டு வாசல்ல பட்டாசு வெடிக்கிறாங்க?
தெரியலடா.
யார் இந்த நேரத்துல பட்டாசு வெடிச்சுக்கிட்டு தூங்க விடாம?
தெரியலையே.
ஏண்டா லோன் எவனாவது கெட்டலன்னு சொல்லி மிரட்டினியா?
ஏன்பா நீங்க வேற?
அப்புறம் எதுக்குடா இங்க?
எல்லாரும் நின்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே, யாராவது கதை ஓபன் பண்ணல? அண்ணே ஓபன் பண்ணுன.
ம்.
அட பேராண்டி,
இவனா?
டேய் என்னடா இது? பாருங்கப்பா.
என்னப்பா இது?
என்னடா இந்த நேரத்துல போய் பட்டாசுலாம் வெடிச்சுக்கிட்டு ஏன்டா?
ம், உனக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு பதினோரு மணிக்கு பட்டாசு அடிச்சிட்டு இருக்க? டேய்,
என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க? வாங்க அம்மா, வாமா வாமா.
டேய் பேராண்டி, என்னப்பா நடக்குது?
என்ன பாக்குறீங்க? ஒன்னும் புரியல. ஹாப்பி பர்த்டேமா.
ஓ
டேய்,
யாராச்சும் விஷ் பண்ணீங்களா? எல்லாரும் மறந்துருப்பீங்கன்னு தெரியும். அதான் பட்டாசு வச்சு எல்லாரும் எழுப்புனேன். எப்படி?
அம்மா சாரிம்மா, ஞாபகமே இல்லை. Happy birthday.
நான் கூட மறந்துட்டேன் பாக்கியலட்சுமி. ச்சே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
இருக்கட்டுமா, நல்லா இருமா, நல்லா இருமா.
மா, நாங்க தான் மறந்துட்டோம், நீயாவது சொல்லிருக்கலாம்ல. நீயும் மறந்துட்டியா?
இல்ல நான்
அதான் காலையில கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காளே, சொல்றதுக்கு என்ன?
ஹாப்பி பர்த்டேமா.
Thank you.
ஏனியா இந்த பாக்ஸ் என்ன?
ஆ
ஏண்டா, உனக்கு பிறந்த நாள்னா எவ்வளவு விழுந்து விழுந்து செய்வா, நீ அவ பிறந்த நாளையே மறந்துட்ட. வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? ஒரு வாழ்த்து தான் சொல்ல.
Bhagya, happy birthday.
எப்பா சொல்லிட்டான் பாருப்பா, உன்கிட்ட போய் சொல்றேன் பாரு.
சும்மா தொண தொணன்னுட்டு.
அம்மா இந்தா.
டேய், நான் எதுக்குடா?
கட் பண்ணுமா?
இனியா இருக்கால, இனியா கேக் கட் பண்ணட்டும்.
கட் பண்ணுமா?
அம்மா, இனியாவுக்கா பர்த்டே? உனக்கு தானே பர்த்டே, கட் பண்ணுமா?
அப்படி இல்லடா.
மா கட்
பாக்கியலட்சுமி,
கட் பண்ணு.
பண்ணுமா?
அட கட் பண்ணுமா.
உன் கையால கேக்க வெட்டுமா?
இந்த அப்படி.
ம்.
இல்ல,
அட வெட்டுமா. ஆ,
Happy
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 birthday
birthday
Birthday to
birthday to
to you,
you,
you, happy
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 birthday
birthday
birthday to N
birthday
to
மருமக,
to you,
you, happy
happy birthday
happy
birthday dear அம்மா,
Baakiyalakshmi,
happy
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 happy birthday
birthday
birthday to
birthday dear அம்மா.
to அம்மா.
Baakiyalakshmi. நல்லா தான் தட்ட குறைஞ்சா பெருவ.
ம் ம்.
அண்ணனே நீ எட.
ம்.
பாக்யா, உண்மையிலேயே நான் மறந்துட்டேன். Happy birthday once again.
அப்பா அம்மாக்கு ஊட்டுங்க.
ஏண்டா திட்டுறதுக்கு மட்டும் யோசிக்கவே மாட்டேன், ஊட்டி தான் விட.
கமான்பா, ஊட்டுங்க.
எடன எடன.
ஆ
அப்படிதான்டா.
நீ எப்போ இப்படிதான்டா, எதிர்பார்க்காத நேரத்துல இப்படி எல்லாம் பண்ற. இந்தா.
தேங்க்ஸ்மா.
தேங்க்ஸ்டா.
மா, எனக்கெல்லாம் கேக் இல்லையா?
ம்,
அவனை மட்டும் கொஞ்சுறீங்க.
ஐயோ இல்ல இல்ல இரு.
ஏ பாண்டு,
Happy birthday.
Thank you. சரியா
இந்தா.
குடு குடு, நான் எடுக்கிறேன்.
ஆ
ஆ
ஆஹா.
சூப்பர்.
மாமா?
ஏமா உங்க அத்தை குடுமா, அவதான் வச்ச கண்ணு வாங்காம கேக்கையே பார்த்துட்டு இருக்கா.
நீங்க எடுத்துக்கோங்க மாமா, நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
குடுமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
அம்மாடி, தீர்க்காயசா இருமா, தீர்க்காயசா இருமா. ஒரு நிமிஷம், இந்தா இந்தாம்மா.
ஐயோ வேண்டாம் மாமா.
ஐயோ நல்ல நாள் அதுவும் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, வாங்கிக்கோ.
ஐயோ வேண்டாம் மாமா. என்ன மாமா?
பரவாயில்லம்மா, உங்க அத்தை கூட கேட்க.
ஆ இந்தாங்க அத்தை.
சாப்பிடு.
சும்மா இருங்க.
ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
Wish you many more happy return of the day. கரெக்டா?
அப்பா சொல்லிட்டாப்பா கரெக்டா. எங்க நூறு தடவை சொல்லு.
சும்மா இருங்க.
ம், இந்தாங்க.
ஆ
எப்பா ஓகேம்மா, குட் நைட்பா.
ஆ
படுங்க சீக்கிரம்.
ஆ, இது எனக்கு. ஃபுல்லா சாப்பிட்றாத, ஃப்ரிட்ஜ்ல எடுத்து வை, நாளைக்கு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகணும். நான் தூங்க போறேம்மா.
ம்
சரிம்மா, நானும் தூங்க போறேன். குட் நைட்மா. குட் நைட்டா.
ம்
Good night bro.
Ezhil, டேய் எழில், காலையில நீ போகும்போது என் மனசு சரியில்லைன்னு நீ சாப்பிடாம போயிட்டல்ல. வீட்ல நீ மட்டும் இல்ல, யாருமே என்ன நினைச்சு பார்க்கவே இல்லைன்னு உங்க எல்லார் மேலயும் எனக்கு சின்ன வருத்தம் இருந்துச்சு. ஆனா நீ அசத்திட்டடா. நீ இந்த அம்மாவை ரொம்ப ஒசரத்துல வச்சிருக்கடா. நீ சாப்பிடாம இருப்ப, வா சாப்பிடலாம் வா. ம் வா.
சரிம்மா.
எல்லாரும் என் பிறந்த நாளை மறந்துட்டாங்க, நீயும் மறந்துருப்பேன்னு நினைச்சிட்டேன்டா.
அது எப்படிம்மா மறப்பேன்?
கேக்கெல்லாம் வெட்டி ஒரே ஜாலி.
அம்மா, கிஃப்ட் எடுத்து பாத்தியா?
ஐயோ மறந்துட்டேன் பாரு.
ம்
இரு, நீ சாப்பிடு, இது வந்துடுறேன்.
ம்
இரு. சாரி, சூப்பரா இருக்குடா. ரொம்ப காசாடா?
ரொம்ப காசெல்லாம் இல்லைம்மா. அடுத்த பர்த்டேக்கு சூப்பரா, இதை விட சூப்பரா உனக்கு வாங்கி தரேன்.
எழில், ரொம்ப தேங்க்ஸ்டா. நீ இன்னும் வேலைக்கே போக ஆரம்பிக்கல, இப்பவே இதெல்லாம் வாங்கி தர்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
ஆமாம்மா போதுமா.
காலையில இருந்து சரியாவே சாப்பிட்டிருக்க மாட்டேன், நல்லா சாப்பிடு.
அம்மா நிறைய சாப்பிட்டுட்டு படுத்தா தூக்கம் வராதுமா.
அதெல்லாம் வரும், சாப்பிடு.
ஆமா நீ சாப்பிட்டியா?
ம்,
என்ன உம்முன்னு இழுக்கிற? சாப்பிடல அப்படிதானம்மா?
பசிக்கலடா.
நீ உட்காருமா, நான் உனக்கு தோசை சுட்டு தரேன்.
டேய் என்னடா?
நீ சாப்பிடுமா.
டேய் நீ உட்காரு, எனக்கு வேண்டாம், நீ சாப்பிடு.
எனக்கு போதும், நீ சாப்பிடுமா.
டேய் இங்க வாடா.
சாப்பிடுங்கிறல்லம்மா. இந்தா இதையும் சாப்பிடு. சாப்பிடுமா.
காலையில எனக்கே ஞாபகம் இல்லடா, என் பிறந்த நாள்னு அம்மாச்சி தான் ஃபோன் பண்ணி சொல்லிச்சு. அப்புறம் கோயிலுக்கு வர சொல்லி நானும் போய் வீட்டுக்கு வர லேட் ஆயி போச்சு. ஒரே கலாட்டா தெரியுமா?
உனக்கு ஒருத்தர் கூட விஷ் பண்ணலையாமா? அம்மா இனிமே எல்லாரோட பிறந்த நாள நீயும் மறந்துடுமா. அப்பா எப்பவாவது உன் பிறந்த நாளை ஞாபகம் வச்சு உனக்கு விஷ் பண்ணிருக்காரா?
ஆ, கல்யாணம் ஆன புதுசுல பண்ணிருக்காரு. ஆ, ஆனா அப்பவும் நான் தான் எனக்கு பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
இத சிரிச்சுட்டே வேற சொல்ற பாரு.
வேற என்ன செய்யணும்னு சொல்ற? அவரை போய் அடிக்கணுமா? போதும்டா,
அவரை நீ அடிச்சாலும் தப்பு இல்லை.
போடா. ஐயோ, சக்கரை பொங்கல் நீ காலையில சாப்பிடல, இரு நான் எடுத்துட்டு வரேன்.
ம் குடு.
டேய் இருடா, சூடு பண்ணி தரேன்.
அம்மா சக்கரை பொங்கலை சில்லுன்னு சாப்பிட்டாதாம்மா நல்லா இருக்கும்.
டேய் அதை சூடு பண்றதுக்குள்ள என்னடா என்னடா நீ?
அம்மா போமா, போதுமா, சூப்பரா இருந்துச்சு, தேங்க்ஸ்மா.
ம் சரிடா, நீ போய் தூங்கு. ம்
ம் அம்மா ஒரு நிமிஷம்.
ஆ என்னடா?
ஒன்ஸ் அகைன் ஹாப்பி பர்த்டேமா. நீ இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணுமா.
Thank you,
good நைட்மா.
good night.
டேய் லைட் ஆஃப் பண்றா.
Five minutes bro, only five minutes.
போடா, டெய்லி இதே வேலையா போச்சு உனக்கு. டேய் தொல்லை பண்றடா. டேய் ஏன்டா தொல்லை பண்ற இப்படி? டேய் டேய் தூக்கமே போச்சுடா. டெய்லி ஏன்டா இப்படி லேட்டா வந்து என்ன படுத்துற? டேய் லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்து படுறா.
ப்ரோ, நான் என்ன உன்ன மாதிரி நைன் டு சிக்ஸ் ஒர்க்காக போகிறேன்? வேலை இருக்குல்ல.
ஆமா பெரிய வேலை, உன் வேலை தெரியாதா எனக்கு? காலேஜுக்கு போகாம வெட்டியா கேமராவை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு ஒழுங்கா இருக்கிறது இல்ல.
நான் ஷூட் பண்ணதை மொபைல் ஏற்றி வச்சிருக்கேன், பார்க்குறியா?
ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இருக்காடா அது?
எல்லாமே பைசா தானே உனக்கு.
ஆமா, காசு இல்லாம என்னடா பண்ண முடியும்?
இந்த ஷூட் நேற்று தொடங்கும் போது பத்து ரூபா கூட கையில் இல்லை. எப்படி முடிக்க போறேன்னு நினச்சேன், தா முடிஞ்சிருச்சு.
முடிச்சு எதுக்குன்னு கேக்குறேன். இதால காசு வரப்போகுதா?
எனக்கு ஷூட் பண்ண தெரியுமா, சினிமா தெரியுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஷூட் பண்றேன்.
டேய் பேசாம காலேஜை கம்ப்ளீட் பண்ணிட்டு வேலைக்கு போடா.
முகத்தை காமி. நீதானா? நான் கூட அப்பா தான் உன் வாய்ஸ்ல பேசுறாரோன்னு நினைச்சேன்.
டேய் கிண்டல் பண்ணாதடா. அவர் உன்னை பத்தி எவ்வளவு கவலைப்படுறாரு தெரியுமா?
நான் காலேஜ் முடிச்சிட்டா அவர் கவலையெல்லாம் போயிடுமா? சொல்லு, அப்படின்னா நான் முடிக்கிறேன்.
டேய் படிச்சு வேலைக்கு போயிட்டு புடிச்சத பண்றா.
வேலையே பிடிச்சதா பண்ணணும்னு நான் சொல்றேன்.
ஆமா, அது என்ன வேலையில புடிச்சது பிடிக்காதது? காசு வந்தா போதாதா?
உனக்கு நான் சொல்றது புரியவே புரியாது. நீங்கெல்லாம் எல்லாத்தையுமே பணமா பாக்குறீங்க.
டேய் பணம் இல்லைன்னா நீ வச்சிருக்கிற பாரு கேமரா, அதை வாங்க முடியுமா? அதுல பாதி காசு என்னது, அதை திரும்ப குடுறா.
நான் படம் பண்ணி சக்சஸ் ஆகட்டும், கோடி கோடியா கொட்டி கொடுப்பாங்க. அப்ப உன் கடனை திருப்பி தரேன்.
ஆமா, அவன் அவன் நாற்பது வயசுல படம் பண்ண முடியாம சுத்திக்கிட்டு இருக்கான், நீ இருபத்தொரு வயசுல பண்ண போறியா?
ஆமீன்.
டேய் போடா.
படிக்கும் வயதில் படிக்காமல், வேலைக்கு செல்லும் வயதில் வேலைக்கு செல்லாமல் பைத்தியக்காரனாக சுத்திக்கிட்டு இருக்கும் இந்த பாவியை மன்னியும் பரமபிதாவே.
ஐயோ டேய் பேசாம படுறா. ஆமா டேய் இந்த லைட்டை யார் ஆஃப் பண்ணுவா?
தூங்கவும் சொல்றான், லைட்டையும் ஆஃப் பண்ண சொல்றான். உன்னை ஆஃப் பண்ண அந்த பரமபிதா மட்டும்தான் இப்ப எனக்கு ஹெல்ப் பண்றாரு.
டேய் தூங்குடா. டேய்
Good night bro.
காலைல பெட்ஷீட் மடிக்காம போனா கொன்றுவான் உன்னை.
Good night.
ஆ good night. டேய் காலேட்ரா. தனியா ஒரு வீடு வாங்கிட்டு உன் இம்சையில இருந்து போக போறேன் பாரு. டேய் அடுத்து இந்த லைட் வரையாடா, தூங்குடா.
டேய், லைட்டையும் ஆஃப் பண்ண சொல்றான், ஃபோனையும் பிடுங்கி வச்சுக்கிட்டான். அவன் தூங்குறதுக்கு நம்மளை இம்சை பண்றான்.
ஏ ஏ பாக்யா, சாம்பிராணி மட்டும் போட்டா போதாதா? மணி வேற அடிச்சிட்டு இருக்க, வெளியே போய் அடிப்போ. இரிட்டேட் பண்ணிக்கிட்டு.
தூங்குனது போதும், டைம் ஆச்சு, எந்திரிங்க. சீக்கிரம் சீக்கிரம் எந்திரிங்க. எந்திரிடா, டைம் ஆச்சு.
குட் மார்னிங்மா.
Good morning. எந்திரிடா, டைம் ஆச்சு, எந்திரி.
அம்மா
ஏய் தொடாத, பல்லு விளக்காம பக்கத்துல வராத போ.
டேய் டர்ட்டி ஃபெலோ.
போடா.
நீ எந்திரிடா, டைம் ஆச்சு.
ம்
டே அண்ணா, உன்னோட இந்த டிஷர்ட்டை நான் எடுத்துக்கிறேன்.
டேய் குடுறாத. டேய் குடுத்துரு.
அம்மா அம்மா அம்மா
டேய் டேய்
டேய் ஏய்
அம்மா அம்மா அம்மா
குடுத்துரு, வேணாம். டேய்
ஏன்டா இப்படி?
பாருமா, கொடுக்க மாட்டேன் போ.
டேய் ஒழுங்கா குடுத்துடுறா.
ஏய் ஏய் இருங்க ஒரு நிமிஷம்.
டேய் அம்மா, முதல்ல டிஷர்ட் கொடுக்க சொல்லுங்க.
அம்மா, இந்த கலர் என்கிட்ட இல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் போட்டுக்கிறேனே.
நீ ஒன்னும் போட வேண்டாம், உன்கிட்ட வந்தா திரும்ப வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். குடுறா.
டேய் ஒரு நாள் தானடா கேக்குறான், குடுடா.
ம்,
அம்மா, இவன் இப்படிதான் எல்லாத்தையும் கேட்பான், நீங்க இவனுக்கே சப்போர்ட் பண்ணுங்க. அம்மா குடுக்க சொல்லுங்கம்மா.
அவன் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றான்ல, நீ கொடுத்துருடா.
அதெல்லாம் என் அண்ணன் கொடுப்பான். ஆண்டவரே, பரலோகத்தில் இருக்கும் என்ன கொடுப்பல்ல?
டேய் அம்மா, இவனை வேற எங்கேயாவது போய் படுக்க சொல்லுங்கம்மா. டெய்லி லேட் நைட் வந்து என்ன தூங்கவே விட மாட்டேங்கிறான். இது இல்லாம எந்த ஒரு பொருள் விடாம எல்லாத்தையும் யூஸ் பண்றாமா. ஒரு பிரைவசி இல்ல, ஒண்ணுமே இல்ல.
அப்படியெல்லாம் சொல்லாதடா சரியா. அவன் தம்பி தானே, உனக்கு கல்யாணம் ஆகட்டும், அது வரைக்கும் அவன் இங்க இருக்கட்டுமே.
அம்மா சான்ஸே இல்ல, இவனெல்லாம் என்னால சகிச்சுக்கவே முடியாதுமா. ஹிம்ச ஹிம்ச, என் புது வாட்சை காணும், பெல்ட்டை காணும். அம்மா புது அண்டர்வேர் வாங்கி வச்சிருந்தாமா, அதை கூட இவன் விட மாட்டேங்கிறாமா.
தம்பி தானடா.
அப்படி சொல்லுமா.
மா, இவன் எனக்கு தம்பியா பத்தி கூட நானா கேட்டேன்?
ஏண்டா உன்னை கேட்டுதான் உன்னை பெத்தோமா?
ம்,
மா சும்மா சும்மா இவனுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கம்மா.
நீ ஏண்டா அண்ணன் இதெல்லாம் எடுக்கிற?
இப்படி ரெண்டு பக்கமும் பேசாதம்மா.
அண்ணன் தான் கோச்சுக்கிறான்ல.
அண்ணன் கோவத்தை எப்படி அடக்கிறேன்னு பாரு. அது வந்துமா.